வீடுகளில்லாத ஏழைகளுக்கு வீடுகள் வழங்கும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் நாற்பத்தைந்து பயனாளிகளுக்கு வீடு கட்டும் பணி ஆணைகளை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் வழங்கினார். திருவள்ளூர் மாவட்டம் காரனோடை ஊராட்சியில் தனியார் திருமண மண்டபத்தில் எட்டு ஊராட்சிகளை சேர்ந்த வீடுகள் இல்லாத ஏழைகளுக்கு வீடு வழங்கும் கலைஞரின் கனவு இல்ல திட்டத்தில் நாற்பத்தைந்து பயனாளிகளுக்கு தலா மூன்று லட்சத்து ஐம்பது ஆயிரம் மதிப்பில் வீடு கட்டும் ஆணைகளை மாதவரம் சட்டமன்ற உறுப்பினர் சுதர்சனம் தொடங்கி வைத்து வழங்கினார். மேலும் அரசின் தொகுப்பு வீடுகள் இடிந்து விழும் நிலையில் உள்ளதை சீரமைக்கும் வகையில் பதினொன்று பேருக்கு தலா அறுபது ஆயிரம் ரூபாய் வழங்கும் ஆணை அளிக்கப்பட்டது. இதில் ஒன்றிய குழு துணைத் தலைவர் மீ வே கருணாகரன் உள்ளிட்ட உள்ளாட்சி பிரதிநிதிகள் பலர் உடன் இருந்தனர்.
சிறப்பாக வழிநடத்துகின்ற நம்முடைய முதல்வர் அவர்கள் பல திட்டங்கள்.
எட்டு ஊராட்சிகளில் வசிக்கின்ற வீடில்லாத ஏழை மக்களுக்கு நாற்பத்தஞ்சு பட்டாதாரர்களுக்கு வீடுகள் கட்டிக் கொள்வதற்காக அந்த நிதியை தொடங்கி வைக்கின்ற வழங்குகின்ற நிதியை தொடங்கி வைக்கின்ற இந்த விழாவிற்கு தலைமை தாங்குகிற நம்முடைய வட்டார அலுவலர் திருமதி சாந்தி அவர்களே, கிராம பஞ்சாயத்து வட்டார அலுவலர் திருவாளர் மாணிக்கம் அவர்களே, நம்முடைய ஒன்றிய குழுவினுடைய துணைத் தலைவர் ஒன்றிய கழகத்தினுடைய செயலாளர் தம்பி கருணாகரன் அவர்களே, கருணாகரன் அவர்கள் சொன்னால் அதற்கான முயற்சிகள் எடுக்கப்படும் என்பதை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக்.